ஒரு மிடில் கிளாஸ் சாமானியனோட கனவே ஒரு நிலம் வாங்கி அதில் ஒரு சின்னதாக வீடு கட்டுறது தான். நாம் வாங்குகிற நிலம் ஒரு நம்பிக்கையான இடத்துல வாங்கணும். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குகிற இடத்துக்கு பக்கத்துலேயே ஏர்போர்ட், எம்எம்எல்பி, பத்து வழிச்சாலை இப்படி நல்ல ஸ்கீமுங்க இருந்ததுன்னா கண்டிப்பாக நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும்.
வணக்கம். நம்ம இப்போ நிற்கிற சைட் பேர் விஷன்ஸ் ஃபார்ச்சூன். அதாவது எங்களை பற்றி சொல்லணும்னா மார்க்கெட்டில் இருபத்தாறு வருஷமாக நம்ம கம்பெனி ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். லேட்டஸ்ட்டாக திருச்சியில் ஒரு பதினோரு ப்ராஜெக்ட் பண்ணி நேஷ்னல் லெவலில் அவார்டு வாங்கியிருக்கிறோம். ஸோ அதே நாங்கள் ஏற்கனவே பண்ண வீடியோ சார் காட்டுவாங்க, அதே டீமில் தான் வந்து இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். மொத்தம் இந்த சைட் வந்து ஏழே முக்கால் ஏக்கரில் நீங்கள் பார்க்குறீங்க. டோட்டலாக ஏழு அடிக்கு சுற்றி காம்பவுண்டு உள்ள முப்பத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட வேர்ல்டு கிளாஸ் அம்யூனிட்டிஸ் உள்ளே வருது. தார் ரோடு, முப்பது அடி ரோடு, இருபத்தி மூணு அடி ரோடு, நாற்பது அடி ரோடு, சீனியர் சிட்டிசனுக்கு தனி பார்க்கு, குழந்தைங்களுக்கு தனி பார்க்கு. பொதுவாக செஸ் போர்டு வந்து நம்ம டேபிளில் வச்சு விளையாடி பார்த்துருப்போம். அரை கிரவுண்டு ஏ இடத்துலையே லைவ் ஆட்டு செஸ் செஸ் போர்டு, அதாவது நாலு அடி உயரத்துக்கு காயின், வெயிட்லெஸ் காயின் வச்சு குழந்தைங்க ஓடி ஓடி விளையாடுற மாதிரி ஒரு நல்ல ஒரு அது கிட்டத்தட்ட நாலு சைட்டில் அந்த மாதிரி பண்ணி மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு வந்தது. அதையும் நம்ம இந்த சைட்டில் பண்ண போகிறோம். ஸோ எல்லா விஷயமும் உள்ள இந்த சைட்டு தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ஒரு வாக் த்ரூ வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. இந்த வாக் த்ரூ வீடியோவில் என்ன அம்யூனிட்டிஸ் வருதோ அதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே நம்ம இதில் கொடுக்க முடியும். அப்படி கொடுத்தா இருந்தால் மட்டும் நீங்கள் பத்திரம் பண்ணிக்கலாம், அந்த அசூரன்ஸை நான் சொல்ல முடியும். ஸோ அற்புதமான இடம். இங்கேருந்து ஏர்போர்ட், கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் வெறும் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தான். எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. இம்மிடியேட்டாக வீடு கட்டி குடியேறலாம். பக்கத்தில் இபி லைன் இருக்குது, நம்ம ட்ரைனேஜ் போட்டிருக்கிறோம், வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. தைப்பூசம் மறுபடியும் ஒன்றாந்தேதி மேலே பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இன்றைக்கி தௌசண்ட் ருபீஸ் விற்றுக்கிட்டு இருக்கோம். இந்த வேலை முடிஞ்ச பிறகு கண்டிப்பாக ஒரு முந்நூறுரூபா மேலே வச்சு தான் ஆகணும். நான் அவ்வளோ செலவு பண்ணி இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அற்புதமான சைட் கொஞ்சம் பாருங்கள். ஓவராக எல்லாமே பக்காவாக ஜென்யூனாக இருக்கும். Legal clear title, D T C P RERA approved இருக்குது. பேங்க் லோன் வேறு அவைலபிள். பேங்க் லோன் கிடைக்குதுனாலே லீகல் ஜென்யூனாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அற்புதமான சைட்டு. இந்த ரேட்டுக்கு இனிமேல் கொடுக்க முடியாது. இவ்வளோ அம்யூனிட்டிஸ் வச்சு கண்டிப்பாக பண்ண முடியாது. ஸோ நல்ல ஒரு வாய்ப்பு. இப்போவுமே அனலைஸ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள்.
விஷன் ப்ராப்பர்ட்டிஸ் இந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் பரந்தூர் விமான நிலையம் வரப்போகுதுன்னு கேள்விப்பட்டேன். எம்எம்எல்பி கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் கூட வருது. அதனால் இந்த இடத்தோட வேல்யூ கண்டிப்பாக ஏறும்.
டாடி டாடி நம்மளும் ஒரு இடம் வாங்கலாம் டாடி.
கண்டிப்பாக வாங்கலாம் செல்லம்.